அதே
மகாதேவ.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தாமிரபரணி நதி தீரத்துல ஒரு ஒரு ஆலயமே அழகா ஒரு அகஸ்தியர் எப்படி தன்னுடைய கையில ஜெகன்மாதாவான பார்வதி தேவி பரமேஸ்வரனுக்கு அணிவிக்கப்பட்ட அந்த திவ்யமான மாலையை தன்னுடைய கரங்கள்ல எடுத்துண்டு வந்து தாமிரபரணி நதியாக நமக்கு கிருத்தமாலாங்கிற பேரோட நமக்கு அனுகிரகம் பண்ணி கொடுத்தாரோ, அந்த நதி தீரத்துல பல அற்புதமான க்ஷேத்திரங்கள் இதுல எல்லாமே வந்திருக்கும். சைவம் இருக்கும், சாக்தம் இருக்கும், சௌரம் இருக்கும், வைஷ்ணவம் வந்திருக்கும், கௌமாரம் வந்திருக்கும். எல்லாம் சேர்ந்தது ஷண்மதமும் இது உள்ளுக்குள்ள உண்டான ஆலயங்களுக்கு நம்ம நம்மளுடைய அழகான ஒரு யாத்திரை. கன்னியா மாசத்துல இந்த அமரபக்ஷத்துல இந்த ஒவ்வொரு நாளுமே வசத்தி. பித்ருக்கள் ரொம்ப சந்தோஷம் அடைகிறான். நாம் எந்த சத்காரியம் பண்ணினாலும் சந்தோஷம் அடைகிறான். பித்ருக்கள், தேவர்கள், ரிஷிகள், சுவாமி அத்தனை பேரும் சந்தோஷம் அடைகிறான். அப்படி ஒரு அறுபது பேரோட அறுபது விதமான மனோநிலைகளோட கூடியவா. அப்பாவுக்கு உண்டான மனோநிலை பையன்கிட்ட கிடையாது, பையன்கிட்ட இருக்கக்கூடிய மனோநிலை அம்மாட்ட கிடையாது. ஆனா ஒரு அறுபது பேர் தினசரி அன்றாடம் நம்ம செய்யக்கூடிய எல்லா பணிகள்ல இருந்தும் எல்லாம் மாறுபட்டிருக்கு. காலையில மூணு மணிக்கு எழுந்திருக்கணும், நாலு மணிக்கு எழுந்திருக்கணும், சில நாளைக்கு அஞ்சு மணிக்குள்ள நம்ம ஒரு இடத்துக்கு போய் சேர்ற மாதிரி இருப்போம். அப்படியெல்லாம் ஒரு நிகழ்வு. வந்து இறங்கினதே மூணு மணி இருபது நிமிஷம் தாமிரபரணி பார்க்க போறோங்கிற எண்ணத்தோட திருநெல்வேலி ரயில் நிலையத்துல வந்து இறங்கினோம். அழகா முதல் முதல்ல ஜடாயு தீர்த்தம், பகவான் ஸ்ரீ ராமபிரான் தன்னுடைய முன்னோர்களுக்கு மூதாதையர்களுக்கு சிரார்த்தம் பண்ண புண்ணியமான தீர்த்தம் அருக்கன்குளம்னு பெயரிடப்பட்ட தாமிரபரணி நதி தீரத்துல பிரதான தினத்துல காலை வேளையில சங்கல்பம், ஸ்நானம், பித்ருயஜம் அழகா முடிஞ்சு அங்கேருந்து கிளம்பினா நம்மளுடைய விக்னங்கள் எல்லாம் தீர்த்து அனுகிரகம் பண்ணக்கூடிய வழிகாட்டக்கூடிய உச்சிஷ்ட கணபதி மணிமூர்த்தீஸ்வரத்துல திவ்ய தரிசனம். கணபதியை பார்த்தோம், கூடவே முருகப்பெருமானை பார்த்தா நன்னா இருக்குமே, இன்னைக்கு கிருத்திகையா வேற இருக்கே அப்படின்னு நினைச்சுட்டு நேர கிளம்பி போய் தாமிரபரணி நதி தீரத்துல இருக்கக்கூடிய குறுக்குத்துறை முருகப்பெருமான் ஆக கணபதியை பார்த்தோம். அதற்கு அடுத்தபடியா சுப்பிரமணியரை பார்த்தோம். அதற்கு அடுத்தது சுவாமி அம்பாள் பார்த்தா நன்னா இருக்குமேனோ கருப்புந்துறை அழியாபதீஸ்வரர் தரிசனம்.
சாயந்தர நேரத்துல பொன்னாக்குடி, பொன்னாய்க்குடி அப்படிங்கிற அழகான ஊர் அருணாச்சலேஸ்வரர். கிருத்திகை, அழகான மலை, உள்ளுக்குள்ள முருகப்பெருமான், வள்ளிக்கு மட்டும் தனியான சன்னதி வள்ளியூர். நான்கு புறத்தில் ஏரிகளால் சூழப்பட்ட பதினோரு மூர்த்திகள் சுயம்பு மூர்த்தியாக, ஸ்வயம் யக்த கஷேத்திரமாக, தோத்தாத்ரிநாதனாக, நடு மையத்துல தோத்தாத்ரிநாதன், ஸ்ரீதேவி தாயார், பூமி தேவி தாயார், நீலாதேவி, ஊர்வசி திலோத்தமா, சூரிய பகவான், சந்திர பகவான், பிருகு மார்க்கண்டேயர், கருட பகவான், விஸ்வக்சேனர், இத்தனையோட கூட அழகான தரிசனம். யாருமே கிடையாது. நாம தான் நின்னோம், பார்த்தோம், சேவித்தோம், வந்தோம். முதல் நாள் காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் கிட்டத்தட்ட திவ்யமா தரிசனம் பண்ணிட்டு ரெண்டாவது நாள் கிளம்பி இங்கேருந்து போனோம். தாமிரபரணி பாருங்க, எவ்வளவு அழகா கங்கை மாதிரி ஓடின்னு இருக்கா. சுரேந்திர மோட்ச தீர்த்தம், தேவேந்திரனுக்கு சாப விமோசனம் பண்ணின புண்ணிய தீர்த்தம். நாரும் பூநாதர் புடார்ச்சுனர் சன்னதியினுடைய பின்புறம் ஓடக்கூடிய நதியில சங்கல்பம், அழகான சாண ஸ்நானம், தர்ப்பணம், திருப்புடைமருதூர் சுவாமி தரிசனம். அங்கேருந்து அழகா கிளம்பி போனால் கஜேந்திர வரத பெருமாள் அத்தால நல்லூர்ல பார்த்து அகஸ்தியரை பார்க்கலாம்னு போனா அகஸ்தியர் நேரமாகி கதவு தாழிட்டு பாபநாசம். பாபநாசம் உள்ள போனா நம்ம தான் இருக்கோம் சன்னதியிலேயே. அம்பாளுடைய அழகு, கோவிலுடைய அழகு, மூர்த்தியினுடைய அழகு. நவ கைலாயத்துல பிரதான க்ஷேத்திரம். சூரிய பகவான் பூஜை பண்ணது, தாமிரபரணி பூமியை தொடர்றது, பார்த்து அனுபவிச்சு ஆனந்தப்பட்டு அங்கேருந்து கிளம்பினோம். ரொம்ப நேரம் அங்கேயே இருந்தோம். அதுக்கப்புறம் கிளம்பி போய் காத்திருந்தோம். சிவசைலம் சிவசைலநாதர் பரம கல்யாணி, அழகான மூர்த்தி, நாலுபுறம் துவாரம். ஜடாமுகுடத்துல சுவாமிக்கு ஜடாமுகுடேஸ்வரருங்கிற திருநாமத்தோட திவ்யமா அருட்காட்சி தரக்கூடிய மூலமூர்த்தி. பார்த்து பரவசப்பட்டு கிளம்பினா மன்னார் கோவில் எவ்வளவு பிரமாதம். கீழேந்து மேல போறதா, மேலேந்து கீழே வர்றதா, வழியை அடைக்கிறதா, பார்த்து போறதா, ராஜகோபுர விமானத்துல மயில் வேற, இத்தனையும் பார்த்து கீழே இறங்கி பெரிய பிரம்மாண்டமான அதிசயம். இது மர்ம தேசமா அல்ல பிரம்ம தேசமா அறிய முடியாமல் உள்ள போய் அந்த பிக்ஷாடனர் சபை, பிக்ஷாடன மூர்த்தியினுடைய அந்த ரூபம் காலிலே பாத அணியோட சிரித்த திருமுகத்தோட உலகம் எல்லாவற்றையும் நானே படைத்து காத்து அருளி செய்து ஆட்டி வைக்கின்றேன் என்கின்ற சிவபெருமான் அந்த சபையில அனைவரும் கூடியிருக்க தேவர்கள், கின்னரர்கள், கிம்புருடர்கள், சூரிய சந்திரர்கள், மகாகணபதி, சுப்பிரமணியர், வியந்து பார்க்கக்கூடிய ரிஷிகள், அகஸ்தியர், நாரதர், தும்புரு, கீழே பூத கணங்கள் அத்தனை பேருடன் உமையம்பிகை சற்று நின்று ஆச்சரியப்பட்ட கோலத்தோடு கண்டிருக்க திவ்யமான திருமேனியோடு எழுந்தருளி அருள்பாலிக்கக்கூடிய பிட்சாடன மூர்த்தியினுடைய திவ்யமான தரிசனம் இரண்டாவது நாள் சம்பூர்ணம். மூன்றாவது நாள் காலை எங்க ஸ்நானம் பண்ண போறோம், என்ன பண்ண போறோம், அப்படியே சங்கல்பம். காலையில கிளம்பி வந்தோம். ராஜவல்லிபுரம்ங்கிற திவ்ய கஷேத்திரம், நடராஜ பெருமான் தனியாக கோவில் கொண்டு அருள் பாலிக்கின்றான். நடராஜ பெருமான் தானே எழுந்தருளி அத்தனை பேருக்கும் அருள் புரியக்கூடிய அந்த இடத்திலே ஓடி வரக்கூடிய தாமிரபரணி நதி தீரத்தில் செப்பறை எனும் திவ்ய தேசத்திலே திருநெல்வேலிகளே குடிகொண்டு அருள் பாலிக்கக்கூடிய நெல்லையப்பரை பார்ப்பதற்கு முன்பாக இங்கே வீட்டிருந்து பாண்டிய மன்னனுக்கு அருள் புரிந்த காந்திமதி அம்மன் உடனாய நெல்லையப்ப பெருமான் வேணுவனநாதர் எழுந்தருளி இருக்கக்கூடிய கனக சபாபதியினுடைய தரிசனம். திருநெல்வேலி போனோம், ஆச்சரியப்பட்டோம், கூட்டமும் கிடையாது, நிம்மதியா தரிசனம். மூலஸ்தான தரிசனம், பெருமாள் தரிசனம், அம்பாள் தரிசனம், அபிஷேகம், தீபாராதனை, பிரகாரம். பாதி பேர் வந்தா சில பேர் நின்றா வெளியில போனா அற்புதமா ஆச்சு. கிளம்பினோம். சாயந்தரம் முருகப்பெருமானுடைய தரிசனம். எத்தனை ஆனந்த முருகப்பெருமான். மங்கள வாரம் செவ்வாய் கிழமை சர்வமங்கலத்தை தரக்கூடிய ஜெயந்திபுரம் என்கின்ற ஜெயந்திநாதருடைய தரிசனம் நம்மை ஆச்சரியப்படுத்தியது. ஆச்சரியத்திலேயே நாம் மூழ்கி இருந்தோம் என்பதுதான் சத்தியம். இப்படியே ஒன்னு ரெண்டு மூன்று நாள் முடிந்து நான்காவது நாள் காலை அம்பா சமுத்திரம் சத்தியம் கருணை நாயகி அம்பாள் சமுத்திரமாக அருள் புரியக்கூடிய சன்னதியினுடைய வாசல்ல ஏழு தீர்த்தம் கூடக்கூடிய இடத்துல அகஸ்தியர் காலையில ஸ்நானம் சந்தியாவந்தனம் செய்யக்கூடிய இடத்துல ருத்ரபாத தீர்த்தம் அமைஞ்சிருக்கக்கூடிய இடத்துல காலையில சங்கல்பத்தோடு கூடிய ஸ்நானம், பிற்பாடு தர்ப்பணம், சம்பூர்ணமான நதி பூஜை, அங்கே எழுந்தருளி அருள்பாலிக்கக்கூடிய காசிநாத சுவாமியினுடைய காஷ்யபர் பூஜை பண்ண அக்னியிலே இருந்து வெளிப்பட்ட சிவபெருமானுடைய தரிசனம். அந்த தினத்தினுடைய உதய காலத்திலே அகஸ்தியர் இங்கு வந்து ஸ்நானம் செய்த அகஸ்தியர் தரிசனம்.
அவையெல்லாம் தரிசனம் செய்து கொண்டு மிக அழகாக நடராஜ பெருமான் எழுந்தருளி அருள்பாலிக்கக்கூடிய நான்கு ஸ்தலங்களிலே திவ்யமான ஒரு ஸ்தலம். அந்த ஐந்து நடராஜர் கட்டாரிமங்கலம், கருவேலங்குளம், கரிசூழ்ந்த மங்கலம், செப்பறை, நான்கு இடங்களிலே கரிசூழ்ந்த மங்கலம் நடராஜ பெருமான் பார்த்தோம், வியந்தோம், ஆச்சரியப்பட்டோம். இத்தனை அழகா புதன்கிழமை எங்கு செல்லலாம்? மாலை நேரம் கழுகுமலை சங்கரன் கோவில் நான்கு நாள் முடிந்தது. ஐந்தாவது நாள் காலை, இன்னும் ஐந்து ஆறு இப்படியே ஓட போறது. பொழுது விடிஞ்சது. எங்கேயாவது ஒரு இடத்துல எங்க தர்ப்பணம் பண்ணி வைக்க போறார் மூணாவது கோயில்னாரு அப்படின்னா கரிவலம் குளம் என்கின்ற கருவேலம் குளத்திலே இறங்கி அழகாக அந்த இடத்தில் தர்ப்பணம், சுவாமி தரிசனம். இங்கே யானைகள் சூழ்ந்து வந்த காரணத்தால் கரிவலம் வந்த நல்லூர் என்ற திருநாமம் உண்டு. நிறைய பேர் யானையை போட்டோ எடுத்தா, கோவில்ல இருக்கக்கூடிய விக்கிரகங்களை போட்டோ எடுத்தா, துழலும் சூன் அழகா இருந்தது. அந்த தூண் பார்த்தேன்னா அழகா சுழன்று இருந்தது. அதெல்லாம் போட்டோ எடுத்தா எல்லாத்தையும் பார்த்தோம். அங்கேருந்து கிளம்பினோம். களக்காடு சத்தியவாகீஸ்வரர், ராமபிரான் தபஸ் பண்ண புண்ணிய பூமி, ராமபிரானுக்கே சத்திய வாக்கு கொடுத்த இடம் களக்காடு சத்தியவாகீஸ்வரர். கீழபத்தை குலசேகரமுடையார் பார்த்து வியந்தோம், கிளம்பினோம், குற்றாலம் சென்றோம். நான் சொல்றதுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட நிகழ்வுகள் உங்களோட மனசுல அப்படியே ஓடிட்டு வரும். இவர் எந்த இடத்துல எதை விடுறார் பிடிக்கலாம், எந்த இடத்துல சரியா போறாரா, நம்மளோட டிராவல் ஆகி வராரா. குற்றாலம், இளஞ்சி, தென்காசி கிட்டத்தட்ட யாத்திரை பூர்த்தி. காலையில கிளம்பினோம், ஸ்ரீவைகுண்டம் வந்திருக்கோம், கைலாசத்துல உட்கார்ந்துட்டு இருக்கோம். வைகுண்டம் பார்த்தோம், கைலாசம் பார்த்தோம். கிருஷ்ணாபுரத்திலே பூர்த்தி அடையக்கூடிய அற்புதமான ஆனந்தமயமான மகாலயபக்ஷ காலத்திலே தினம் தினம் சங்கல்பம், ஸ்நானம், பித்ருயக்ஞை, தேவ ஆராதனம், தெய்வ தரிசனம் இவற்றோடு ஜெயலட்சுமி யாத்ராவோடு கைகோர்த்து அற்புதமான யாத்திரை. அத்தனை பேருக்கும் அனுகிரகம், அத்தனை பேருக்கும் சௌபாகியம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
அப்படியே கொஞ்சம்.